என் சீடர்களாய் இருப்பீர்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். என் சீடர்களாய் இருப்பீர்கள். யார் ஆண்டவரின் சீடர்கள்? அவர் வார்த்தைகளை தொடர்ந்து யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவரின் சீடர்கள். ஆண்டுடைய உண்மையை யார் அறிந்தவர்களாய் இருக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவரின் சீடர்கள். இயேசு கிறிஸ்துவின் திராட்சை கொடியோடு யோவான் 15:8 பிரகாரம் யார் இணைந்து கனிகள் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவரின் சீடர்கள். லூக்கா 9:23 வாசிக்கிறோம், தனக்கு கொடுக்கப்பட்ட சுயத்தை மறந்து, சுயநலத்தை மறந்து, சுயத்தை வெறுத்து தனக்கு கொடுக்கப்பட்ட சிலுவையை சுமந்து கொண்டு யாரெல்லாம் ஆண்டவரை பின் செல்கிறார்களோ அவர்கள் ஆண்டவரின் சீடர்களாக இருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 31 முதல் 33 வரை வாசிப்பது போல, எதனை உண்போம், எதனை உடுப்போம், எதனை குடிப்போம் என்றல்லாமல் கடவுளுடைய அரசையும் அதற்குரியதையும் முந்து முந்த தேடுகிற பிள்ளைகளாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவரின் சீடர்கள். கடவுளுக்காக, கடவுளுடைய வார்த்தைக்காக, நற்செய்திக்காக எதையெல்லாம் இழந்து எதையெல்லாம் இழக்க தயாராக இருக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவரின் சீடர்களாக இருக்கிறார்கள். உலக பற்று அற்றவர்கள் ஆண்டவரின் சீடர்கள். உன்னதத்தின் மீது பற்று கொண்டவர்கள் ஆண்டவரின் சீடர்கள். நாமும் அத்தகைய சீடர்களாக இருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.